அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டில் அமர்கிறாருங்க. ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டில் அமருவதால் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு விரைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இயற்கையாகவே தனுசு ராசிக்காரர்கள் மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இயற்கையாகவே குருவின் சாராம்சத்தில் பிறந்தவர்களாகவும் எதை செய்தாலும் நேர்மையான வழியில் செய்வதோடு மட்டுமல்லாது மற்றவர்களின் மனம் நோகாமலும் மற்றவர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் செயலாற்றக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குருவிற்கு இந்த இரு கிரகங்கள் மட்டும்தான் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. எனவே இந்த இரு கிரகநிலைகளும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கூட எதிர்பாராத நன்மையும் சற்று சாதகமற்ற சூழலும் உண்டு. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் பொதுவாகவே எதை செய்தாலும் அதை பொறுமையாகவும் நிதானமாகவும் சாதித்து காட்டக்கூடிய ஆற்றல் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். யோகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருப்பவர்தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே மனித வாழ்வுல அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கிறார். அதே வேளையில் வித்யாகரகரான புதன் அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய ஞானம் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அந்த இரு கிரகநிலைகளும் ஒருங்கே சேர்ந்து இந்த வேளையில் மதிநுட்பத்தை வழங்கக்கூடிய சந்திரனின் வீட்டில் சஞ்சரிப்பது சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்குகிறது. ஏனென்றால் அறிவும் அதிர்ஷ்டமும் ஒருங்கே கிடைக்கும் இந்த வேளை புத ஆதித்ய புத சுக்கிர யோகம் நிறைவாக கிடைக்கும் தருணம் என்பது அபரிவிதமான மாற்றத்திற்கு உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அடித்தளம் இடுகிறது என்பதில் எவ்விதமான சந்தேகமும் குழப்பமும் வேண்டாம் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் தனஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகுவதோடு சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும் இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிரனின் நட்பு கிரகமான புதன் சனி, ராகு, கேது, செவ்வாய், குரு ஆகிய கிரகநிலைகளின் திசையோ புத்தியோ நடைபெற்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் அறுபது விதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூட போகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்திக் கொள்ளும் போது உங்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உண்டு. இந்த இரு கிரகநிலைகளையும் ராசியின் அதிபதியான குரு பகை கிரகமாக பார்த்தாலும் இந்த இரு கிரகநிலைகளையும் சந்திரன் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. சந்திரனுக்கு இந்த இரு கிரகநிலைகளும் நட்பு கிரகமாக இருக்கின்றன. ஆனால் இந்த இரு கிரகநிலைகளின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருக்கிறார். ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான குரு சமகிரகமாக இருக்கிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வரும். சில நேரங்களில் நல்ல வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதற்கான வலுவான காரணம் இல்லாததால் வாய்ப்புகளை தவறவிட்ட சூழலில் அதற்கான வலுவான வாய்ப்புகளை எப்படி உருவாக்கி கொள்வது, மிக சிறப்பான வளர்ச்சியை எப்படி பெறுவது என்ற சந்திக்கக்கூடிய வகையில் உதாரணமாக ஒரு கதையை பார்க்கலாம். அந்த கதை உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு அழகான குடும்பம் ஒன்று இருந்தது. தாய், தந்தை மற்றும் ஒரு குழந்தை என மூன்று பேர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் குடும்பத்தை நடத்தி வருகின்றனர். அப்படி நடத்தி வரக்கூடிய வேளையில் ஒரு விபத்தில் அவர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள். அப்படி விபத்தில் சிக்கிக் கொண்டதில் அந்த தாய்க்கு அடிபட்டு காது கேட்காமல் போய்விடுகிறது. அந்த குழந்தைக்கு பெரிய அளவுல எதிலும் ஆர்வம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய வேளையில் தந்தைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் அந்த தந்தை என்ன பண்ணுகிறார் என்று பார்த்தால், இவர்களுடைய பிரச்சனையின் காரணமாக இவர்களுடன் குடும்பம் நடத்துவதை விட இவர்களை விட்டு சென்று விடலாம் என்று அவர்கள் இருவரையும் விட்டுவிட்டு அந்த நபர் சென்று விடுகிறார். அதற்கு பிறகு தன்னந்தனியாக ஒரே பெண்மணியாக இருந்து தனது குழந்தையை எப்படியாவது ஆளாக்கிவிட வேண்டும் என்று முயற்சி செய்கிறார் அந்த பெண். அப்படி முயற்சி செய்யும் போது அந்த பெண் குழந்தையை பள்ளியில் சேர்த்துவிட்டு கல்வி படிப்பதற்காக முயற்சி செய்து பார்க்கிறார். ஆனால் அந்த குழந்தைக்கு கல்வியில் பெரிய அளவில் ஆர்வம் இல்லாமல் போய்விடுகிறது. கல்வி படிப்பு முடிந்த கூடிய ஒரு சூழலில் பெரிய அளவில் கல்வியில் வெற்றி பெறாத ஒரு சூழல் தான் அவனிடம் வெளிப்படுகிறது. இதை பார்த்த அந்த தாய் மிகுந்த மனவேதனை கொள்கிறார். மிகுந்த மனவேதனை கொண்டு தனது மகனிடம் ஏன் இப்படி இருக்கிறாய் என்று தனது மனவேதனையை அங்கு வெளிப்படுத்துகிறாருங்க. அதை பார்த்த அந்த குழந்தைக்கு சற்று மன வருத்தம் ஏற்படுகிறது. உடனே தாயிடம், நீங்கள் என்னிடம் ஏதாவது சொல்லுங்கள், நான் அதை செய்கிறேன் என்று சொல்ல, அப்போது டிவியில் ஒரு பாட்டு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்தவுடன் நீ ஒரு இசைக்கலைஞராக மாற வேண்டும் என்று தனது விருப்பத்தை தாய் தெரிவிக்கிறாருங்க. இதை கேட்டவுடன் அந்த குழந்தை, அந்த பையன் ஒரு முடிவு செய்கிறான். ஒரு இசை பள்ளியில் பயிலக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவோம் என்று ஒரு இசை பள்ளியை தேர்வு செய்கிறான். அந்த இசை பள்ளியில் தேர்வு செய்து அந்த இசை பள்ளியில் இணைந்து படிக்கலாம் என்று முயற்சி செய்கிறான். அப்போதும் அவனுக்கு அந்த இசையை கற்றுக்கொள்வதில் எந்த விதமான ஆர்வமோ ஏற்படவில்லை. உடனே தனது தாயின் ஆசை இதுவாயிற்றே என்று உணர்ந்து கொண்ட அந்த பையன் மிகுந்த ஆர்வத்துடன் கற்றுக்கொள்வது போல் நடிக்க ஆரம்பிக்கிறான். தாயிடம் வந்து தினமும் நான் இதை கற்றுக்கொண்டேன், அதை கற்றுக்கொண்டேன் என்று பல விஷயங்களை இசைக்கருவி மூலம் மீட்டி காமிக்கிறான். அந்த இருந்து வெளிவரக்கூடிய சவுண்டு தன்னை மகிழ்ச்சி செய்வது போல், காது கேட்காத அந்த தாய் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பது போல் அவர் அங்கு நடிக்கிறார். அப்போது அந்த பையன் தனது தாய் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று அவனும் மகிழ்ச்சியில் இருக்கிறான். நாட்கள் ஓடுகின்றன. சில வருடங்கள் ஆனதற்கு பிறகு தாய் இறந்து போகிறார். தாய் இறந்து போனதற்கு பிறகுதான் இந்த உலகம் எவ்வளவு கொடுமையானது என்பது அவருக்கு புரிய வருகிறது. அப்படி புரிய வரும்போது தனது தாய் இருந்திருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, இப்போது தனது அன்றாட பணிகள்ல கூட மிகுந்த சிரமத்தை சந்திக்கிறேன் என்று மனவருத்தம் கொள்கிறாருங்க. அப்படி மனவருத்தம் கொள்ளக்கூடிய அந்த நபர் கிடைக்கக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் அதை செய்து கொண்டிருக்கிறார். அப்படிதான் ஒரு நாள் இசை கருவிகளை பழுது பார்க்கக்கூடிய இடத்திற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அங்கு சென்று பழுது பார்த்து கொண்டிருக்கும் போது அவனுடைய தாயின் உண்மையான தன்மை அவனுக்கு அங்கு தெரிய வருகிறது. அவனுடைய தாய் மிக பெரிய இசை கலைஞர்களாக இருந்திருப்பார். ஆனால் அவருக்கு காது கேட்கவில்லை என்ற ஒரு காரணத்தால் அவருக்கு அங்கு இசை வாய்ப்பானது மறுக்கப்பட்டிருக்கும் என்பதை அவன் தெரிந்து கொள்கிறான். அப்போதுதான் மிகுந்த மனம் உடைந்து போகிறான். அப்படி உடைந்து போன அந்த நபர் தனது தாயை போலியாக இசையை காட்டி நான் மகிழ்வித்தேனே என்பதை உணர்ந்து கொள்கிறாருங்க. போலியாக நான் நடித்ததையும் வெளிக்காட்டாமல் மகிழ்ச்சியாக இருப்பது போல் தனது தாய் தன்னிடம் நடித்திருக்கிறார்கள் என்ற உண்மையும் அவனுக்கு தெரிய வர அதிர்ந்து போகக்கூடிய அந்த நபர் எப்படியாவது உண்மையிலும் அந்த இசையை கற்றுக்கொண்டு தனது தாய் எங்கிருந்தாலும் அதை பார்த்து மகிழ வேண்டும் என்று உண்மையாக பல நுட்பங்களையும் சுரங்களையும் கற்றுக்கொள்கிறானுங்க. அப்படி அவன் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் அந்த நகரத்தில் ஒரு இசை போட்டி ஒன்று நடப்பதற்கான அறிவிப்பும் அதில் வெற்றி பெற்றால் மிகப்பெரிய பரிசு தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. அதை பார்த்தவுடன் அதில் பங்கு பெறுவதற்காக விண்ணப்பிக்கிறான். ஆனால் அவனுடைய விண்ணப்பம் அங்கு நிராகரிக்கப்படுகிறது. எனவே அவன் பயின்ற அந்த பள்ளிக்கு சென்று அந்த பள்ளியின் மூலமாக அந்த இசைப்பள்ளியின் மூலமாக அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்கு வாய்ப்பு வாங்கி கொடுங்கள் என்று கேட்க அவர்கள் மறுத்து விடுகின்றனர். ஆனால் அவன் விடாப்படியாக தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறான். சரி, போய் தொலையட்டும் என்று ஒரு வாய்ப்பை வாங்கி கொடுக்கிறார்கள் அந்த இசை பள்ளிக்காரர்கள். ஆனால் அந்த வாய்ப்பும் எப்படிப்பட்டது என்றால் அவன் இசை மீட்டுவதற்கான நேரம் வழங்கப்பட்டால்தான் அந்த வாய்ப்பு கொடுக்கப்படும். இசை வழங்குவதற்கான நேரமில்லை, போட்டி ஏற்கனவே தாமதமாகிவிட்டது என்றால் அவனுக்கு அங்கு இசைக்கக்கூடிய வாய்ப்பு மறுக்கப்பட்டுவிடும் என்ற அடிப்படையில் வாய்ப்பு வாங்கி கொடுக்கிறார்கள். அந்த இசை போட்டியான நாள் வருகிறது. முதலில் நிறைய பேர் வாசிக்க ஆரம்பிக்கிறார்கள். பத்து பதினைந்து பேர் வாசித்து விட்டார்கள். இப்படி பத்து பதினைந்து பேர் வாசித்ததில் அதிக நுட்பமாக ஒரு ஐந்து பேர் மிகவும் சிறப்பாக வாசித்திருக்கிறார்கள். இதில் யாரை தேர்வு செய்வது என்பது தெரியாமல் அந்த தேர்வு குழுவினர் சற்று குழம்பிக் கொண்டிருக்கின்றனர். அப்போது மூன்று நிமிடம் கிடைத்தால் போதும், இவர்களில் யார் மிக சிறப்பாக வாசித்தார்கள் என்பதை முடிவு செய்துவிடலாம் என்று ஒரு மூன்று நிமிடம் மட்டும் இவருக்கு வாசிப்பதற்கான நேரம் வழங்கப்படுகிறது. அதை பயன்படுத்தி கொண்ட அந்த நபர், அந்த பையன் அங்கு வந்து இசையை மீட்ட ஆரம்பிக்கிறான். இசையை மீட்ட ஆரம்பித்தால் மிக பெரிய அளவில் கைதேர்ந்த இசை கலைஞர்களால் கூட வாசிக்க முடியாத சுரங்களில் மிகவும் சிறப்பாக இசையை மீட்டுவதால் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் அனைவரும் இவனுடைய இசை மலையில் அப்படியே உறைந்து போகிறார்கள். மூன்று நிமிடம் மட்டுமே வழங்கப்பட்ட சூழலில் ஆறு நிமிடத்திற்கு மேலாகியும் அந்த இசையை தடுத்து நிறுத்த வேண்டும் என போட்டி நடத்துபவர்கள் முன்வரவில்லை. ஏனென்றால் அவ்வளவு நன்றாக இருக்கிறது. எனவே அவன் இசையை முடித்ததற்கு பிறகு அந்த அரங்கமே அதிரக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவுல பாராட்டு மலையில் அங்கு நனைகிறானுங்க. இதை பார்த்த அந்த போட்டி குழுவினரும் தேர்வு செய்ய குழுவினரும் இவன்தான் சிறந்தவன் என்று இவரை தேர்வு செய்து அந்த பரிசை வழங்கி விடுகின்றனர். எப்படி இவ்வளவு நுட்பமாக இசையை கற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்க, முதலில் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது இசையை பயில்வதற்கு, ஆனால் நான் அதை நன்றாக பகில வேண்டும் என்ற காரணம், ஏன் பகில வேண்டும் என்ற காரணம் என்பது உறுதியாக இல்லை, வலுவான காரணம் இல்லை. ஆனால் எனக்கு எனது தாய் இறந்ததற்கு பிறகுதான் வலுவான காரணம் கிடைத்தது. என் தாயை ஏமாற்றி விட்டோமே, உண்மையில் அவர்களை மகிழ்விக்க வேண்டும் என்ற வலுவான காரணம் கிடைத்ததால் அதை இறுக பற்றி கொண்டு நுட்பமான விஷயங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக வலுவான காரணங்கள் கிடைக்க இயலாத போது சிக்கல் நிறைந்த விஷயங்களில் நாம் மாட்டிக்கொள்கிறோம். ஆனால் வலுவான காரணம் கிடைத்தால் மிக பெரிய அளவில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வளர்ச்சியை உருவாக்கி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் சுக்கிரன் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே தனுசு ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள், தடுமாற்றம், இழுபறி என்று இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சிறப்பாக நன்மை நிறைந்தவையாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் விலை உயர்ந்த பொருட்களை, விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு சாதகமாக இருந்தால்தான் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்றவை நிறைவாக கிடைக்கும். அப்படிப்பட்டவர் சந்திரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் தடுமாற்றம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. குறிப்பாக இழுபறியாக இருந்த தொழில், உத்தியோகம், வீடு கட்டும் பணி என பல்வேறு வகையான பணிகளில் இருந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான முன்னேற்றம் உண்டு. ரகசியமாக இருந்த பணிகளை இந்த தருணத்தில் வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது ஆடை ஆபரண சேர்க்கை நிறைவாக கிடைப்பதோடு சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். அரசாங்க காரியத்தில் ஏற்படக்கூடிய அலைச்சல் அதிகரித்தாலும் காரிய வெற்றி உண்டு. இந்த தருணத்தில் சொந்தமாக வீடு, நிலம், வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் இந்த விரயங்களை சந்தித்தாலும் கூட அவற்றில் வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைகிறது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். காதல் கைகூடுவதோடு திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளும் நிறைவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கைகூடும். தொழில் ரீதியாக சிறப்பான துவக்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல ஒரு மாறுதல், முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைய போகிறது. தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் உங்களது அதீத விசுவாசமே அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிரமங்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுத்தி கொடுக்கும். கடினமாகவும் நேர்மையாகவும் செயல்படக்கூடிய உங்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சுக்கிரன். அது மட்டுமல்லாது குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் அந்த நேரத்தை ஒதுக்கி குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கும் தருணமாகவும் அமைய போகிறது. ஆனால் சுக்கிரன் புதன் இரு கிரகநிலைகளும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது. மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். இந்த தருணத்தில் அதிக நேரம் கண் விழித்து பணியாற்றுவதை தவிர்ப்பதால் சவால் நிறைந்த பணிகளை எளிதில் செய்து முடிக்க முடியும். நிதி சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. அஷ்டமத்தில் இருப்பதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் விரய செலவுகளில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லதாக அமையும். சப்தம பார்வையை அஷ்டமத்தில் இருந்து குடும்பஸ்தானத்தின் மீது பதிப்பதால் குடும்ப உறவுகள், உடன்பிறப்புகளுக்கிடையே சின்ன சின்ன மனஸ்தாபம் வரலாம். எதிரிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனத்துடன் செயல்படுவது நல்லது. பயணங்களும் திடீர் மாற்றங்களும் ஏற்படலாம். கடன் சுமை அதிகரிக்கலாம். முன்கோபத்தை அதிகமாக கட்டுப்படுத்துவதற்கான வேலை இந்த தருணத்தில் நிச்சயமாக உள்ளது. அது மட்டுமல்லாது பொறுமையாக சில பணிகள் நடைபெற்றாலும் அவை நேர்த்தியாகவும் நிம்மதியாகவும் நடைபெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சற்று பொறுமையுடன் இருப்பது நல்லதாக அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களை தேடி வரும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு.